நீங்க அந்த மாயோன் தொலைக்காட்சி வந்து நீங்க பார்த்துருப்பீங்க. நம்மளுடைய சமுதாயத்தை சார்ந்த சேனல் மாயோன் டிவி எவ்வளவு பேர் பார்த்துருக்கீங்க? நம்மளுடைய சமுதாயம் சார்ந்த அத்துணை விஷயங்களும் வந்து அந்த நம்மளுடைய மாயோன் தொலைக்காட்சியில் வந்து வரும். அப்படிப்பட்ட அந்த மாயோனுக்கு மணிமகுடம் சூட்டக்கூடிய அந்த ஒரு அற்புதமான தருணம். யாதவர்களின் வரலாறு, பாரம்பரியம், தொன்மை, விழிப்புணர்வு உள்ளிட்ட அனைத்தும் காணொலிகளாக யாதவ மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற ஒரே நோக்கில் 20/1/2019 அன்று மாயோன் வலைக்காட்சி துவங்கப்பட்டது. துவங்கிய நாள் முதல் இது நாள் வரை எண்ணற்ற அறியப்படாத மறைக்கப்பட்ட வரலாறுகளை மாயோன் வெளிக்கொண்டு வந்துள்ளது. மாயோன் வலைக்காட்சியானது துவங்கப்பட்டு சில வருடங்கள் ஆனாலும் குறுகிய காலத்தில் 1 லட்சம் பின்தொடர்பவர்கள் என்ற இலக்கை எளிதாக எட்டியுள்ளது. அதாவது 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்து ரொம்ப ஷார்ட் பீரியட்ல வாங்கியிருக்காங்க மாயோன் டிவி. யூடியூப் நிறுவனத்தினால் அனுப்பப்பட்ட சில்வர் பட்டன் சில மாதங்களுக்கு முன்னரே நம்மளுடைய மாயோன் தொலைக்காட்சிக்கு கிடைக்கப்பட்டாலும் நம்மளுடைய சங்கை மண்ணில் வீரம் சரிந்த குருசாமி யாதவ் பிறந்த பூமியில் இந்த சில்வர் பட்டனை முதன் முதலில் உங்கள் முன்னால், நம் யாதவகுல சிங்கங்களின் முன்னால் வெளியிடுவதில் நம்மளுடைய மாயோன் குழுமம் பெருமிதம் கொள்கிறது. சில்வர் பட்டனை தமிழ்நாடு யாதவ மகாசபை மாநில செயலாளர் அன்பண்ணன் திரு திருமலைசாமி மற்றும் மாவீரன் குருசாமி யாதவ் நினைவு கல்வி மற்றும் சமூக நல அறக்கட்டளையின் தலைவர் என்னுடைய அன்பு தம்பி பாசத்தம்பி குருவசந்த் அவர்களும் இப்பொழுது வெளியிட மாயோன் வலைக்காட்சி சார்பில் சங்கரன் கோவில் ஸ்ரீ கிருஷ்ணா பிளக்ஸ் திரு கணேசமூர்த்தி மற்றும் ஆர்யா டிவி கார்த்திக் மற்றும் பட்டமுத்து ஆகியோர்கள் பெற்றுக்கொள்வார்கள். இதோ இப்பொழுது மாயோன் வலைக்காட்சி நம்மளுடைய குழுவினர்களுக்கு இந்த சில்வர் பிளே பட்டன் யூடியூப் நிறுவனத்தால் வழங்கப்பட்ட அந்த சில்வர் பிளே பட்டன் இதோ உங்களுக்காக அன்பாக்சிங். முதன் முதலாக நம்மளுடைய சங்கை மண்ணில் குருசாமி யாதவ் பூமியில் இதோ 1 லட்சம் பார்வைகளை கடந்த, அதாவது நீங்க நல்ல ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், எந்த ஒரு சமுதாய சேனலுக்கும் இதுவரைக்கும் சில்வர் பிளே பட்டன் கிடைச்சது கிடையாது. நம்மளுடைய யாதவ சமுதாயத்தை சார்ந்த நம்மளுடைய மாயோன் வலைக்காட்சிக்கு யூடியூப் நிறுவனத்தினால் அங்கீகரிக்கப்பட்டு 1 லட்சம் சப்ஸ்கிரைப் வாங்கின சில்வர் பிளே பட்டன் இதோ உங்களுக்காக. நம்மளுடைய ஆர்யா டிவி அன்பு தம்பி பட்டமுத்து மற்றும் நம்முடைய அன்பு சகோதரர் பிரம்மன் கணேஷ் மற்றும் அன்பு தம்பி கார்த்திக் ஆர்யா டிவி அவர்களுக்கு அன்பு தம்பி குருவசந்த் அவர்கள் பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்கிறார்கள். நம்மளுடைய அன்பு சகோதரர் ஆர்யா டிவி கார்த்திக் அவர்கள் இது ஒரு சில வார்த்தை.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் கிட்டத்தட்ட சேனல் ஆரம்பித்து ஒரு 7 வருஷம் ஆச்சு.
எங்களுக்கு முன்னாடி இந்த சேனலை வழி நடத்திட்டு இருந்தது ராமநாதபுரத்தை சேர்ந்த வெற்றி வீரனும் ஆகாஷ் அப்படின்ற ரெண்டு பேரும் தான் எல்லா விஷயமே பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்கள் 2022 சமயத்தில் அவங்களோட இணைஞ்சோம். அதுக்கு முன்னாடி வரைக்கும் எல்லா விஷயமே அவங்க தான் பண்ணாங்க. தமிழகம் முழுக்க நடக்கிற எல்லா திருவிழாக்கள், எல்லா நிகழ்ச்சிகளும் அவங்க தான் நேரலையாவோ இல்லை எல்லா பதிவுகளுமே அவங்க தான் போட்டாங்க. 2022 அவங்களோட நட்பு எங்களுக்கு கிடச்சிச்சு. அவங்க எங்களுக்கு கிடைச்ச நட்பின் பயனா, நாங்கள் அவங்களுக்கு கிடைச்ச நட்பின் பயனா இப்போ வரைக்கும் தொடர்ந்து அவங்களோட மாயோன் தொலைக்காட்சியோட பயணம் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த அங்கீகாரத்தை இந்த மேடையில் வாங்குறதுக்கு அவங்க ரெண்டு பேருமே வரல. எங்க ரெண்டு பேரும் இந்த இடத்துல அவங்க முதன்மைப்படுத்துறாங்க. ஆனால் அதுக்கு நான் பெரிய நன்றி அவங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அன்பண்ணன் வெற்றி வீரன் அவர்களும் அன்பு தம்பி ஆகாஷ் அவர்களும் யாதவ சமுதாயத்தை சார்ந்தவங்க. ஆனால் நானும் தம்பி பட்டமுத்தும் மாற்று சமூகத்தை சேர்ந்த தம்பிகள் இருந்தாலும் எங்களையும் அரவணைச்சு எங்களுடைய நட்பை மதிச்சு நாங்கள் அவங்க மேலே வச்சிருக்க மரியாதைக்காக, அவங்க எங்களோட இருக்கிற இணக்கத்துக்காக இன்னைக்கு இந்த மேடையில் எங்களுக்கு இந்த மரியாதையை வாங்கி கொடுத்த மாயோன் தொலைக்காட்சி நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி.